இந்த அரசாங்கத்தில் பிள்ளைகளுக்கு பாடம் சொல்றேன், அது முடியட்டும், அந்த ஓராண்டு முடிவில் உனக்கு நான் பாடம் சொல்றேன்னாரு. அப்போ அவர் நேராக வீட்டுக்கு வந்து ஆசிரியர் துரோணாச்சாரியரை போல ஒரு பொம்மையை செய்து அழகாக அந்த வித்தையை பயிற்சி, அந்த அர்ஜுனனுக்கு என்னென்ன பாடம்லாம் வருகிறதோ அந்த அனைத்து வித்தையும் இந்த ஏகலைவன்கிற வேடுவனுக்கு வருகிறது.
ஆயிரம் மேதைகள் தோன்றிடலாம், அருளுக்கு உனை போல் ஒருவருண்டோ. ஆயிரம் மேதைகள் தோன்றிடலாம், அருளுக்கு உனை போல் ஒருவருண்டோ. ஆண்டவன் கூட கைவிடலாம், ஆண்டவன் கூட கைவிடலாம். என் ஐயனே நீயும்
விடத்தகுமோ குருவே என் முன் வருவாயே, என் குறைகளை கேட்டு அழுதாயோ. பெரியோ என் முன் வருவாயே, பேதை போல் அழுதேன் கேட்பாயே. குருவே என் முன்
வருவாயே, என் குறைகளை கேட்டு அறிந்தாயே. விழித்ததும் முகம் நினைவில் வரும், மொழி துணையாகி இனிமை தரும்.
விழித்ததும் உன் முகம் நினைவில் வரும், மொழி துணையாக இனிமை தரும்.
வழி துணை தனபாலரே என நினைந்தார்,
வழி துணை தனபாலர் என நினைந்தாலில்
உயிர் துணையாக உடன் வருமே. குருவே என் முன் வருவாயே, என்
குறைகளை கேட்டு அழுதாயோ. பெரியோ
என்னை மறந்தாயோ, பேதையாய் அழுதேன்
கேட்பாயோ. குருவே
என் முன் வருவாயோ,
என் குறைகளை கேட்டு அழுதாயோ.
ஏன்னா இப்ப இவர்களே இப்ப இன்னைக்கு இருக்கிற வசதி வாய்ப்பெல்லாம் இருந்ததுன்னா அப்ப நம்ம நிறைய நல்லா செஞ்சிருக்கலாம். அப்ப இவங்க இல்லாத காலம் இந்த மாணவர்கள்லாம் நிறைய இவர்கிட்ட நம்ம தவமணி ஐயா, ராமமூர்த்தி ஐயா கிட்ட வந்து பயிற்சி பண்ற போது இந்த எதைப்பட்ட அந்த பையன், அந்த சித்தாமூர் விநாயகம், இப்போ இவங்கெல்லாம் வந்து இங்கேயே தங்கி, யார் வந்தாலும் எங்கேயே தங்கி பயிற்சி பண்ணணும். அந்த தங்கி அந்த ஒரு கம்பெனி வந்துட்டான்னா இங்கேயே இருந்துடணும். ஏன்னா அந்த ஒவ்வொரு கலைஞர்களும் ஒவ்வொருத்தரை உருவாக்கி அனுப்பியது தான் அந்த சாதனை. சாதனை ரொம்ப பெரிய மகிழ்ச்சி எங்களுக்கெல்லாம். ஏன்னா இந்த நிகழ்ச்சியில முதல் நிகழ்ச்சி நம்ம நிகழ்ச்சி கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா அந்த ஐயா தவமணி ஐயா அவங்க, மாமா முதல் நிகழ்ச்சி உங்களுக்கு தான் மாமா, நீங்களும் உங்க அந்த பொண்ணு வந்துருக்கு, அந்த பொண்ணு. ஏன்னா அந்த குழந்தையின் மேல ஒரு தனியே பற்று. ஏன்னா உன்னை மிஞ்சிடும் போல இருக்குதா, உன்னை மிஞ்சிடுச்சு பாது.
ரொம்ப வேதனை அதெல்லாம்.
ஏன்னா
உயர உயர பறந்தாலும் ஊக்குருவி பருந்தாகுமா
அப்படி இல்லை, அது பல முறை சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன்.
சொல்லிக்கலாம்.
பல முறை. என்ன தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை, என்ன தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை, நம்ம விட நம்ம பிள்ளைங்க நல்லா படிக்கிறாங்க அப்படின்னா நமக்கு சந்தோஷம் தானே, நம்முடைய மகிழ்ச்சி தானே.
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக. தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டு கேட்டதன்றி ஓர் பாட்டும் அறிந்ததில்லை. தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டு கேட்டதன்றி ஓர் பாட்டும் அறிந்ததில்லை. தானாக படித்து வந்தான் தங்கமென வளர்ந்த தம்பி, தானாக படித்து வந்தான் தங்கமென வளர்ந்த தம்பி, தள்ளாத வயதினில் நான் வாழுகிறேன் அவனை நம்பி.
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக. தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டு கேட்டதன்றி ஓர் பாட்டும் அறிந்ததில்லை. தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டு கேட்டதன்றி ஓர் பாட்டும் அறிந்ததில்லை. தானாக படித்து வந்தான் தங்கமென வளர்ந்த தம்பி, தானாக படித்து வந்தான் தங்கமென வளர்ந்த தம்பி. தள்ளாத வயதில் நான் வாழுகிறேன் அவனை நம்பி. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக. அண்ணன் சொல்லும் வார்த்தையெல்லாம் வேதமெனும் தம்பி உள்ளம்,
அண்ணன் சொல்லும் வார்த்தையெல்லாம் வேதமென்னும் தம்பி உள்ளம்.
அன்னை என வந்த உள்ளம் தெய்வம் என காவல் கொள்ளும், அன்னை என வந்த உள்ளம் தெய்வம் என காவல் கொள்ளும். சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை, சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை. ஒன்றுபட்ட இதயத்திலே ஒரு நாளும் பிரிவும் இல்லை. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக. ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமையா, நாலு கால் மண்டபம் போல் நீங்கள் கொண்ட சொந்தமையா.
ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமையா, நாலு கால் மண்டபம் போல் நீங்கள் கொண்ட சொந்தமையா.
ரோஜாவின் இதழ்களைப் போல் தீராத வாசமையா,
ரோஜாவின் இதழ்களைப் போல் தீராத வாசமையா.
நூறாண்டு வாழ வைக்கும் தெய்வ திரு ராமமூர்த்தி ஐயா குடும்பம் ஐயா. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம்.
வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக. பள்ளி கொண்ட பிள்ளையிடம் பார்த்து நான் படித்து வந்தேன், உள்ளதொரு நோய் தீர்க்க உள்ளம் உனை நாடுதையா. பள்ளி கொண்ட பிள்ளையிடம் பார்த்துதான் படித்து வந்தேன், உள்ளதொரு நோய் தீர்க்க உள்ளம் உனை நாடுதையா. கலைத்துறையில் பேரு பெற்று உலகெங்கும் வாழ்ந்து வந்தாய், கலைத்துறையில் பேரு பெற்று உலகெங்கும் வாழ்ந்து வந்தாய். எங்களை தந்த தெய்வம் என் உடன் பிறப்பு ராமமூர்த்தி ஐயாவை பிரிய நேர்ந்ததிங்கே. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக. சொர்க்கத்தின் வாசல் உன்னை சொந்தம் கொள்ள தேடுதையா, பக்கத்தில் இருந்து நாங்கள் கண்ணீரால் வாடுறோம் ஐயா.
சொர்க்கத்தின் வாசல் உன்னை சொந்தம் கொள்ள தேடுதையா, பக்கத்தில் இருந்து கொண்டு பாலகனை வாட்டுதையா.
நாங்கள் தெய்வம் உங்களை அழைப்பதுதான் எங்கள் மனதில் தெரியல ஐயா, தெய்வம் உங்களை அழைப்பதுதான் எங்கள் மனதில் தெரியல ஐயா. தேவை ஒரு ஜீவன் என்றால் நீயும் போக சம்மதமே ஐயா, எங்களை விட்டு நீயும் போக சம்மதமே. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக,
அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக. காலங்கள் உள்ளவரை காவியங்கள் எங்கள் கதை, கண்ணீரில் தேன் கசிய கண்டோர்கள் போற்றும் கதை. காலங்கள் உள்ளவரை காவியங்கள் எங்கள் கதை, கண்ணீரில் தேன் கசிய கண்டோர்கள் போற்றும் கதை. கம்பனை அழைத்து வந்து பாடலை எழுதச் சொன்னோம்,
அழைத்து வந்து பாடலை எழுத சொன்னோம்.
கம்பனை அழைத்து வந்து பாடலை எழுதச் சொன்னோம். கருவேலங்காட்டுக்குள்ளே பரத பாசம் காண வைத்தோம். கருவேலங்காட்டுக்குள்ளே பரத பாசம் காண வைத்தோம். முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம். கண்ணுக்கு கண்ணாக அன்பாலை இணைந்து வந்தோம். ஒண்ணுக்குள் ஒன்னாக, ஒண்ணுக்குள் ஒன்னாக, ஒண்ணுக்குள் ஒன்னாக.
சுந்தரமூர்த்தியா, நம்முடைய நயம்பாடி ஐயா அவர்கள் நாடக இந்த கம்பெனியில் வந்து அந்த ரெட்டியார் வேஷம் போடுவார். ஏன்னா அந்த இந்த வேஷங்கள்லாம் இன்னைக்கு அப்படியே மனசில் நிற்கும். இந்த செல்லியம்மன் நாடகத்தில் ஒவ்வொரு அவர் அந்த அந்த ஆக்டிவிட்டிலாம் அப்படி தான் இருக்கும். சுந்தரமூர்த்தி ஐயா அவர்கள் நயம்பாடி அந்த பெருமக்கள் இங்கே 101 ரூபாய் வழங்கியிருக்கிறாங்க. அந்த குடும்பம் நோயற்ற வாழும் குறைவில்லாத சொல்லுவோம். ஏன்னா அவங்கெல்லாம் வாழ்த்துறதுக்கு எங்களுக்கு வயசு இல்லைன்னாலும் எங்களை விட ஒரு மூத்த கலைஞர். இந்த பெரிய
நீங்களும் பாடி, புலவன் பாடி, அவர் நயம் பாடி நல்லா.
ஆலமுண்டி பக்கம். ஏன்னா அந்த எல்லாருமே பாகவதர்கள், அந்த ஊர் பாகவதர்கள் நிறைந்த அந்த மண். இந்த பெருந்தகையாளர் இங்கே அன்பளிப்பாக 101 ரூபாய் வழங்கியிருக்கிறாங்க. அந்த குடும்பம் நோயற்ற வாழ். அவங்க அண்ணா தான் கோதண்டராமன் ஐயா. கோதண்டராமன் ஐயா அவங்க ஒரு பெரிய பாரத ஏன்னா அவங்கெல்லாம் ஒரு சாம்ராஜ்யத்தை இந்த மேற்க போயிட்டோம்னா இந்த ஆடி மாதம் ஆவணி மாதம் வரைக்கும் சரியா இருக்கும் அந்த பக்கம். ஏன்னா அந்த அற்புதமான அந்த நயம்பாடி கோதண்டராமன் ஐயா அவர்கள் பெரிய ஜாம்பவான் பாரதியார். இப்போ அவங்க பிள்ளை ஸ்ரீதர் ஐயா இருக்காரு. இந்த ஸ்ரீதர் ஐயா ஐயா அவர்கள் சுந்தரமூர்த்தி ஐயா அவங்க அந்த குடும்பங்களை இங்கே நோயற்ற வாழும் குறைவிலா செல்வங்களோடு வாழ இறைவனை வணங்கி வழிபாடுகள் செய்து கேட்டுக்கொள்கிறோம்.
வேறு துணை யாரும் இல்லை, நீ வர வேண்டும் என் வேதனையை கேட்டும் கூட மனமிறங்காயோ, நீ இறங்காயோ, மனமிறங்காயோ, நீ இறங்காயோ, மனமிறங்காயோ. கண் கலங்குது மனமும் கலங்குது நீ காணவில்லை. மண்ணுருகுது மனமும் உருகுது நீ உருகவில்லை, நீ உருகவில்லை.
கலங்குது மனமும் கலங்குது நீ காணவில்லை. மண்ணுருகுது மனமும் உருகுது நீ உருகவில்லை, நீ உருகவில்லை.
பாடும் தொழில் நீ வகுத்த பாதையல்லவா,
பாடும் தொழில் நீ அமைத்த பாடமல்லவா?
பாடும் தொழில் நீ வகுத்த பாதையல்லவா, பாட்டுக்குள்ளே நீ இனியே ஓசையல்லவா ஐயா. இன்னும் சொல்லவா நன்மை சொல்லவா, இன்னும் சொல்லவா எனக்கு நன்மை செய்யவா. கண் கலங்குது மனமும் கலங்குது நீ காணவில்லை. மண்ணுருகுது மனமும் உருகுது நீ உருகவில்லை, நீ உருகவில்லை. அழைத்த குரல் உன் செவியில், அழைத்த குரல் உன் செவியில், அழைத்த குரல் உன் செவியில் கேட்கவில்லையோ. உன் அடிமை நான் என்பதெல்லாம் நினைவில் இல்லையோ.
அழைத்த குரல் உன் செவியில்,
அழைத்த குரல் உன் செவியில் கேட்கவில்லையா? உன் அடிமை நான் என்பதெல்லாம் நினைவில் இல்லையா? ஐயா, உண்மை சொல்லையா, நன்மை செய்யையா. உண்மை சொல்லையா ஐயா, நன்மை செய்யையா. ஐயா அவர்கள் எல்லாருடைய வாழ்விலேயும் அவர்கள் வாழ்கிற காலம் ஒரு பொற்காலம். ஒரு சிலர்லாம் இருக்கிற போது தெரியாதுங்க, இறந்த போது எல்லாரும் கலங்குவார்கள். நம்முடைய ஐயா அவர்களுடைய நினைவேந்தல் முதலாம் ஆண்டிலே சக எல்லா கலைஞர்களும், சுவாமி சொன்னார், பம்பை எல்லாம் ஒரே ஏக கோஷமா இருக்குது, ரொம்ப அற்புதமா இருக்குதுன்னார் சுவாமி. இவ்வளவு பேர் நம்முடைய சத்தியமங்கலம் ஏழுமலை ஐயா அவர்கள் சிறந்த ஒரு கலைஞர். இங்கே இந்த குழுவினர்களுக்காக ரூபாய் 101 ரூபாய் அன்பளிப்பாக வழங்கியிருக்கிறார்கள். ஏழுமலை ஐயா அந்த குடும்பங்கள் நோயற்றும் குறைவில்லாத செல்வங்களோடு எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி வழிபாடு செய்து கேட்டுக்கொள்கிறோம். என்ன, ஒரு கலைஞரால மட்டுமே எல்லாவற்றையும் சாதிக்க முடியும்.